மோட்டிவேஷன் அப்படின்றது ஏதாவது ஒண்ணு நமக்கு வேணும்னு விரும்புறது, இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ண விரும்புற ஒரு அனுபவம். நமக்கு மோட்டிவேஷன் கத்துக்கிறதுக்கும் நம்மளை டெவலப் பண்றதுக்கும் வெற்றி அடையிறதுக்கும் எப்படி உருவாகுது அப்படின்னு படிக்கும்போது நம்ம ரெண்டு எதிர்மறையான சக்திகளை அடையாளம் கண்டுபிடிக்கிறோம். ஒன்னு எக்ஸ்ட்ரின்சிக் மோட்டிவேஷன், இன்னொன்னு இன்ட்ரின்சிக் மோட்டிவேஷன். ஒரு பக்கம் நம்ம ஒருத்தர் கூட இருக்கணும், நம்மளை லவ் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையோட, அப்புறம் எல்லோரோட பார்வையும் நம்ம மேல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தகுதியானவங்கன்னு நினைச்சுக்கிறோம். நம்ம எக்ஸ்ட்ரின்சிக் ரிவார்ட்ஸ் மூலமா மோட்டிவேட்டட் ஆகுறோம். அது நம்மளை சமூக ரீதியா முன்னேற உதவுது. இன்னொரு பக்கம் நம்மளை நாமளே திருப்திப்படுத்துகிற விஷயங்களை ஆராய முயல்றோம். ரிவார்ட்ஸை பெருசா கண்டுக்கிறது இல்லை. நம்ம உள்ளார்ந்த முறையில நம்மளே மோட்டிவேட் ஆகுறோம். நமக்குள்ள உருவாகிற நேச்சுரல் கியூரியாசிட்டியை ஃபாலோ பண்றோம். ஏன்னா அதான் சரின்னு உணர்றோம். இங்க மத்தவங்களோட ஒப்பீனியன்ஸ் முக்கியம் இல்லை. நம்ம ஏன் இந்த ரெண்டு மோட்டிவேஷனோட ஒரு நல்ல மிக்ஸா இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ரெண்டு 4 வயசு குழந்தைங்களை கற்பனை பண்ணிக்கோங்க. ரெண்டு பேரும் அவங்களுக்கு சிறந்ததை மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு விரும்புற குடும்பத்துல வளர்றாங்க. ஆனா அவங்கள சக்சஸ் ஆக்குறதுக்கு எப்படி மோட்டிவேட் பண்ணணும் அப்படிங்கறதுல ஒரு கம்ப்ளீட் எதிர்மறையான பார்வையை வச்சிருக்காங்க. டாமோட பேரண்ட்ஸ் அவனுக்கு தேவையானது அன்பு மட்டும்தான் அப்படின்னு நம்புனாங்க. அவனோட இன்ட்ரின்சிக் இன்ட்ரெஸ்டை குறைச்சி எடை போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவனை எப்பவுமே பாராட்டவே இல்லை. எந்த விதமான ரிவார்ட்ஸும் கொடுக்கல. கடைசி வரைக்கும் அவனோட சுதந்திரமா இருக்கிற மனசு கரப்ட் ஆகிடும் அப்படிங்கிற பயத்துல அவனுக்கு எந்த விதமான ஃபீட்பேக்குமே கொடுக்கல. பல வருஷத்துல டாம் கற்பனை செய்யற திறமைய நல்லா வளர்த்துக்கிறான். பெரும்பாலான நேரத்தை அவனே அவன் கூட விளையாடுறதுல செலவிடுறான். அவனோட பேஷனை ஃபாலோ பண்ண அனுமதிச்சதால அவனுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படிங்கிறத கத்துக்கிறான். ஆனா அவன் தன்கிட்ட இருந்து மத்தவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்றத கத்துக்கல. ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஒரு குறிப்பிட்ட வழியில செய்ய சொல்லும் போது சீக்கிரமா அது அவனுக்கு எரிச்சலை உருவாக்குது. மீராவோட பேரண்ட்ஸ் தங்களோட விலை மதிப்பில்லா பொண்ணுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க கிளியர் ரூல்ஸ் தேவை அப்படின்னு நம்புனாங்க. மீராவுக்கு அவ கத்துக்கிறதுக்கு உதவுறத, ஆக்ஷனபிள் ஃபீட்பேக்கை அவளோட இளம் வாழ்க்கையில கொடுக்கறத அவங்க பேரண்ட்ஸ் ஒரு முக்கியமான கடமையா நினைச்சாங்க. மீரா தன்னோட நாட்களை ப்ரீ ஸ்கூல்லையும் அப்புறம் பேலட் லெசன்ஸ் கத்துக்கிறதுக்கும் ஸ்பெண்ட் பண்ணா. பல வருஷத்துல அவ தன்னை சுத்தி இளம் வயசுல இருக்கிறவங்களை மகிழ்விக்கிற விஷயங்கள்ல தன்னோட திறமை எக்ஸெப்ஷனலி குட்டா இருந்துச்சு. இருந்தாலும் சுதந்திரமா விளையாடுறதுக்கும் ஓய்வெடுக்கிறதுக்கும் நேரம் இல்லாததால அவ தன்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட் என்னென்ன அப்படின்றத கண்டுபிடிக்கவே இல்லை.
14 வயசுல டாம் இண்டிபெண்ட் பர்சனாவும் science ஃபிக்ஷன் புக்ஸ் எழுத ஆரம்பிச்சுட்டான். அவன் தன்னோட நண்பர்களை மாதிரி இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பெரும்பாலான நேரத்தை நூலகத்துல செலவிடுறான். அவனோட ரைட்டிங்கை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கும் போது அவங்களால அதை எது கூடவும் தொடர்பு படுத்தி பார்க்க முடியல. அதே 14 வயசுல மீரா தன்னோட கிளாஸ்ல டாப்பரா இருந்தா. கூடவே நிறைய நண்பர்களும் அவளை நினைச்சு அட்மையர் ஆகுறவங்களும் இருந்தாங்க. மத்தவங்க அவகிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சு வச்சிருந்தா. அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யறதுல உறுதியாவும் இருந்தா. சில நேரம் இந்த எதிர்பார்ப்புகள் அவளுக்கு தாங்க முடியாத ப்ரெஷராகவும் இருந்துச்சு. ஆனா அதுதான் அவ டாப்பரா இருக்கிறதுக்கான ரகசியமே. டாமுக்கு வயசு 21 கடந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு உலகத்தை பத்தி ஒரு தனித்துவமான கண்ணோட்டம் இருந்துச்சு. அவன் புத்திசாலியா தான் இருந்தான். ஆனா பணத்துக்காக வேலை செய்ய விரும்பல. அதனால அவன் எப்பவும் மனசு உடைஞ்சு போன நிலைமையில தான் இருந்தான். வழக்கமான விதிமுறைகளுக்கு இணங்குறத வெறுத்தான். அவனோட கிரியேட்டிவ் எக்ஸ்பிரஷனுக்கு நடுவுல யாராவது வரும்போது எரிச்சலானான். அந்த கட்டத்துல டாம் தன்னை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தான். ஆனா மத்தவங்க கூட சரியா பழக முடியல. அவனை பொறுத்த வரைக்கும் மக்கள் கேள்வி கேட்காம சமுதாய விதிகளை ஃபாலோ பண்றது ஆடுங்க ஆடு மேய்க்கிறவன் பின்னாடி போற மாதிரி தோணுச்சு. இந்த கட்டத்துல சமுதாயத்து கூட ஒண்ணு சேர்றது கஷ்டம்னு தோணுச்சு. அதனால அவனுக்கான கற்பனை உலகத்தை தேட ஆரம்பிச்சான். மீரா ஒரு டாப் மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்ததும் இனி நம்ம கிளாஸோட டாப்பரா வர முடியாது அப்படின்னு அவ ரியலைஸ் பண்றா. அந்த டாப் பொசிஷன் அவளால தொட முடியாத தூரத்துல இருக்குன்னு தெரிஞ்சதும் அவளோட மோட்டிவேஷன் கம்மி ஆகுது. அப்பதான் அவளுக்கு உண்மையிலே மெடிசின்ல ஆர்வம் இருக்குதான்னு ஆச்சரியப்படுறா. அங்க இருந்து மெடிசினை குவிட் பண்ணிட்டு போறதுக்கு வழி இல்லைன்னு தெரிஞ்சதும் ஒரு செகண்ட் மேஜர் கோர்ஸ் ஒன்னை எடுத்து ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட் பதவிக்கு போட்டி போடுறா. சீக்கிரமாவே மீராவுக்கு மத்தவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறா. ஆனா அவளுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத பத்தி எதுவுமே தெரியல. அவளோட வாழ்க்கை முழுசா ஜஸ்ட் மத்தவங்க கிட்ட இருந்து கேட்டு வெளி உலகம் கொடுத்த ஃபீட்பேக் லூப்ஸ்ல ஓடிட்டு இருந்தா. இந்த கட்டத்துல அவ வளர்ந்த சமுதாயத்தோட விதிமுறைகளை கேள்வி கேட்கிற திறமைய கிட்டத்தட்ட இழந்துட்டா. நம்மளோட மனசு சொல்றதை கேட்கும் போது நம்ம யாருன்னு சொல்ல முடியும். ஆனா மத்தவங்க கூட சந்தோஷமா வாழ முடியாது. இதே மத்தவங்க சொல்றதை கேட்டா அவங்க உலகத்தோட ஒரு பகுதியா இருக்க நம்மள மோட்டிவேட் பண்ணும். ஆனா அந்த உலகம் நம்மளோடதா அப்படிங்கறத சொல்லி கொடுக்காது. அதனாலதான் எக்ஸ்ட்ரின்சிக் அண்ட் இன்ட்ரின்சிக் மோட்டிவேஷன் ரெண்டும் சேர்ந்து ஒன்னா போறது நல்லது. அப்போ நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நல்ல சமுதாயத்துக்குள்ள போக தேவையான புது வழிகளை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான மோட்டிவேஷனை மத்தவங்க கிட்ட இருந்து ஃபீட்பேக் மூலமா தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு பெரிய ரிசர்ச் குழுவோட கருத்துப்படி இந்த ரெண்டு ஃபோர்ஸஸை பேலன்ஸ் பண்றது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான விஷயம் இல்லை. 128 ஸ்டடீஸோட Meta Analysis எக்ஸ்ட்ரின்சிக் ரிவார்ட்ஸோட தாக்கத்தினால எப்படி இன்ட்ரின்சிக் மோட்டிவேஷன் இருக்குன்னு சோதனை பண்ணாங்க. இதுல நிறைய எக்ஸ்ட்ரின்சிக் ரிவார்ட்ஸ் இன்ட்ரின்சிக் இன்ட்ரெஸ்ட், அதாவது நமக்குள்ள தோணுற இன்ட்ரெஸ்டை கம்மி பண்ணிடுச்சு. எக்ஸாம்பிளுக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக், இது ஒரு எக்ஸ்ட்ரின்சிக் மோட்டிவேஷன். இதுதான் நம்மளை தொடர்ந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போக இன்ஸ்பயர் பண்ணுது. சிம்பிளா சொல்லணும்னா நம்மளோட ஊக்கத்துக்கு தேவையான உண்மையான வார்த்தைகள் நம்மளை தொடர்ந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகுது. அதே நேரம் பணமும் பரிசு பொருட்களும் நம்மளோட இன்னர் டிரைவை கம்மி பண்ணுது. இதுல நீங்க எப்படி? நீங்க உங்களோட மனசு சொல்றத கேப்பீங்களா, இல்ல சமுதாயம் சொல்றத கேப்பீங்களா? அப்புறம் உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த ரெண்டுல எந்த மோட்டிவேஷன் உங்களோட டெசிஷனை எடுக்க காரணமா இருக்கு? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோவை உருவாக்கணும்னு நினைச்சா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பேட்ரான்ல சப்போர்ட் பண்ணுங்க.